உத்தரவு கொடுத்துருக்காடி. தடைப்பட்டது விலகும். கருவுக்கு அதிகாரம் உண்டு. உன் மனையில உக்கிர தெய்வம் ஒண்ணு நிக்குதடா. வாக்குக்கு அதிகாரம் யாரா?
யாருமா இப்போ நீங்கள் யார் கேட்க போறீங்க?
நீ இதை இது கேளாம்.
உங்களுக்கு கேட்க போறீங்க. உங்கள் மனையில் தான்.
நீங்கள் நீங்கள் தான் கேட்கணும்.
ஆ
நீங்கள் கொஞ்சம் வந்து உட்காருங்க.
அவளோட மனையில குல தெய்வத்தோட முறுக்கு மீசையும் திரிசூலமும் நெத்தி முழுக்க பட்டயமா காத்துக்கிட்டு நிக்குது.
குலதெய்வம் காத்து காவல நிற்கிறாப்லையா
காவலுக்கு நிக்கிறேன்டா.
ம்
அட்ட முனியில ஒரு முனி அவன். பட்ட துன்பம் துயரம் அத்தனையும் விலக போகுதுடி. கண்ணீரா வடிச்சிருக்கா. உசுரம் மீட்டு கொண்டு வந்திருக்கீங்க.
உண்டா?
ம்
அதை உண்டு இல்லைன்னு சொன்னால்
சொல்லாம வாய் திறந்து கம்முன்னு இருந்து.
ஒன்னரை மாசத்துல உன் வீட்டுக்குள்ள எரிமூட்டம் நடக்கணும்னு விதி இருந்ததுடி.
ஆமா ஆமா.
காவலுக்கு வந்தவன் காத்தான். நாலு காலு வாகனத்தை கருப்பு ஜீவனை நான் காவலுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு வேண்டுதல் இருக்கு. காவலுக்கு என் பாலகன் நிக்கிறேன்டி, பயப்பட தேவையில்ல. பஞ்சம் பட்சியும் கொடியும் குளவுமா வளர்ந்து வருது. அத்தனையும் உனக்கு காத்து தரேன். இனி பாதகம் இல்லடி. தலைமடியிற நேரத்துல காலில் உதரம் சிந்தி வெளியேறி வந்தவர். அந்த உதரக்காவை வாங்கலனா உன் மனையில மூணு காவை விழணும்னு விதி இருக்கிறப்பா.
ம்
குழந்தை ரூபத்துல உன்னை காக்க வந்தது என் பாலகன்.
ம்
குழந்தை ரூபத்துல எதிர்கொண்டு வந்தவன் என் பாலகன் முருகன்.
ம்
அவன் சன்னதிக்கு அழைப்பு கொடுக்குறேன்டா.
எப்போம்மா?
நாலு மாத காலம் முடியணும்டாப்பா.
நாலு காலம் முழு.
நாலு மாத காலம் முடிந்தா உனக்குன்னு நிரந்தர உத்தியோகத்தை கொடுக்குறேன்.
ம்
எந்த தடையும் இல்லாம நிரந்தரமா கொடுக்குறேன்.
சரி சரிங்க.
குறிப்பிட்ட காலம் வரைக்கும் செய்.
சரிங்கம்மா.
நிரந்தரப்படுத்துறேன், தக்க வைக்கிறேன்டா.
ம் சரி.
பார்த்து கொடுமா.
நாலு கூறு போட பாக்குதுடா அந்த வீட்டை.
நாலு கூரா?
உன் தலைவாசல் பங்கப்பட்டு நிக்குதடா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குடுகுடுப்புக்காரனால மை பூசப்பட்ட வாசப்படிடாது.
ம் ம்
ரெண்டு வருஷமா உன் குடும்பத்துல இன்னல்களும் சண்டைகளும் அத்தனையும் நடந்துகிட்டு வருது.
ம் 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 ம்
மன நிம்மதி கிடையாது.
இல்லை.
வீட்டை விட்டு வெளியே போனா சந்தோஷம் கிடைக்கும்.
ம்
வீட்டுக்குள்ள வந்தா ஏன்டா அந்த மனையில வந்தோன்னு எண்ணம் தோணுமடா. பசும்பாலும் மஞ்ச நீரும் என்னுடைய பத்தினி சாரும் ஊற்றி அதை நல்லா கழுவி அந்த வில்லங்கத்தை அடைச்சி தூபதீபம் காட்டி உன்னுடைய குலதெய்வத்தை பேரை சொல்லி தலைச்சம்புள்ள காவை கொடுறா.
ம் ம் ம்
அந்த காவை கொடுத்தா உன் நிலையான தெய்வம் உன் நிலவாசல்ல நிலை கொண்டு நிற்கும்.
ம் ம் சரிங்கம்மா.
சங்கடம் வராது.
ம்
கேட்ட வினை அத்தனையும் அகலும்.
ம் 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 சரிங்கம்மா.
நீ கேட்ட வரம் அத்தனையும் கிடைக்கும். குறிப்பிட்ட நாளுக்குள்ள உனக்கு அந்த உத்தியோகத்தை நிரந்தரமாக்கி தரேன்டா.
சரிங்கம்மா.
போற இடம் ஆரம்பத்துல சில சிக்கலை கொடுக்கும்.
ம் சரிங்கம்மா.
மனத்தோய்வு வேணாம். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே போடா, பலன் கொடுக்குறேன்.
சரிங்கம்மா.
அவனுக்கு காவலுக்கு துணைக்கு தானடி அனுப்பிச்சு வச்சேன். ஐயா வேடி சடாமுடிக்காரி பின்தொடர்ந்து வந்திருக்காடி. மூணு முக்குட்டுல மூணு சந்தில கட்டு போட்டு, முடக்கு கட்டு, மூட்டுக்கட்டு, இடுப்பு கட்டு, பாதக்கட்டு, கட்டு போட்டு கழுப்பு போட்டு வச்ச இடத்துல இந்த பாலகனாகப்பட்டவன் காலடி பட்டதுல இருந்து அங்கத்துல சோர்வும், சொன்ன பாகத்துல வலியும், கையும் காலும் தோண்டு போகும், புத்திய மாத்தி விடும், படுக்கையில போட வைக்கிண்டி. மூணு முக்குட்டு திரும்புற இடத்துல ஏழு எலுமிச்சங்கனியில அவன் தலை பாகத்துல இருந்து கால் பாகம் வரைக்கும் சிரம் ஒன்று, கரை ரெண்டு, இடுப்பு ரெண்டு, பாதம் ரெண்டு இறக்கி அதை மெரிச்சு அவல் பொறி கடலை முன்பக்கம் நின்று பின்பக்கம் வீசிட்டு திரும்பி பார்க்காம குளத்துல மூழ்கி ஆடையை மாற்றி அதன் பிறகு வீட்டுக்கு வரணும். அப்படி வந்தா அது தொட்டதாகப்பட்டது விலகி போகும். கையும் காலும் துவண்டு போகாது. அங்கம் அவனுக்கு நடுக்கம் கொடுக்காது. சிந்தனையை மாத்தாது. கூட இருக்கிறவ அவனை துன்புறுத்த மாட்டா. கெட்டது இருக்குதுன்னு சுட்டி காட்டுனா மட்டும் போதாது, அதை மிரட்டவும் தெரியணும். செவ்வாய்க்கிழமையில செய்ய சொல்றா. அந்த பாலகனே நின்று அவன் கைப்பட செஞ்சு இடைய வரணும். இறந்த ஆத்மாவுக்கு அவங்க வீட்டுக்குள்ள போகுதுன்னு அந்த ஆத்மாவுக்கு அந்த வினையெல்லாம் இருந்து அந்த உயிர்கண்டத்துல அது இறந்ததுனால இந்த தொல்லை வரக்கூடாதுன்னு சொல்லி முடக்கு கட்டுல போட்டு அது அந்த இடத்திலே அடக்கி வச்சது.
ம். ம்.
இவன் கால் பாதப்பட்டு தொட்டது. மூணு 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 வருஷம் மூணு மாசம் ஆகுது இன்னையோட இது தொடர்ந்து. பாழடைஞ்ச இடத்துல ஒதுங்கி நிக்கிறவன் சொன்ன அவ இருக்கிற இடத்துல உன் பூர்வீகத்துல கங்கை பக்கத்துல புரண்டோடும் வேம்பு எழுந்து நிற்கும்,
அதாண்டி ஆரியா திருக்கோலம் சொல்றாரு.
வேம்பு எழுந்து நிற்கும், வாகன வீதி பாதை இருக்கும். முன்ன என் பாலகன் கணபதி நிற்பான். கண்டறிஞ்சியா?
இருக்கு.
பேர் என்னடா? சொன்ன அடையாளத்துல
ம்.
புதஞ்சு நிக்கிறா.
ம்.
போய் கண்டறி. பாதி புதஞ்சும் பாதி முகமும் தெரியும்டி.
அதான் பாழானது மாதிரி இருக்குது.
சரி.
பழுதுல இருக்கிறா, ஒத்த சிலையா நிக்கிறா.
இல்லைம்மா. ஆமாம்மா.
கண்டறி.
அதெல்லாம் எப்போ வாங்கணுமோ அப்போ வாங்குவாங்க.
கட்டுக்குள்ள இருந்து வெளிவா.
ஐயோ ஐயோ. ம் பார்க்குறேன் பார்க்குறேன்.
அவனை என்னால காக்க முடியாதுன்றியா?
வீசுறா உதிர பொரிய. வீசுறா என் மேல பொரிய. இறங்கிட்டு போ.
எழுந்திருப்பா.
என் பாலகிட்ட இறங்கிட்டு போ. Ring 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 cream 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 ring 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 cream ஆம் ஊம் கிரீம் கிரீம் ஆம் ஊம் கிரீம் கிரீம் ஆம் ஊம் கிரீம் கிரீம் சா. அம்மா, கட்டுக்குள்ள அடக்கி வைக்கிறேன்.
ம் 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 ம்
தெய்வமோ இவனுக்குள்ள இல்லை. அவனை ஆட்கொண்டு இருந்தது அந்த பாகமாட் பத்தது கண்டறிஞ்சதுனால பயமுறுத்துவான். நான் சொன்ன காலத்துக்குள்ள நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சா விலகி ஓடுவான்.
ம் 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 ம்
அவன் பாதத்தில் என்னுடைய குங்குமத்தை தடவணும். செஞ்சு முடித்ததும் என் குங்குமத்தை தடவனா அந்த பாலகனுக்கு மீண்டும் தொடர மாட்டான்.
ம் ம் சரிம்மா.
ஏந்திரு. தூக்கி விடு. விபூதி போட்டு விடு.
ம் ம்
இரு.
புல்லுக்கு தாகத்துக்குறா.
தண்ணி கொடுங்க.
பயப்படாதடா, அவனை அடக்கி தரேன்.
கொஞ்சமா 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 தண்ணி குடி.
மெல்ல மெல்ல குடுடா.
ஆ
எந்திரப்பா,
ஏந்து
தண்ணி
ஏந்திரு.
ஏந்து
இந்தா. இந்தாப்பா, கொஞ்சம் தண்ணி குடி.
அடக்கத்தில் இருக்கான், நீ பயப்படாத.
ம் ம் கொஞ்சமா.
கொஞ்சமாக குடி. அப்போ ஒரு குடி. ஆ இருக்கட்டும்.
ஆ
இன்னும் கொஞ்சம்.
சொல்லிட்டு வா, கட்டுக்குள்ள அடங்கு.
தலைமுறை
ம்
திரும்பி உட்காருமா.
போடு.
திரும்பி உட்காரு.
ஒன்றும் இல்லை, இருங்க.
ம் அடக்கடா கருப்பா. கருப்பனோட காலடிக்கு போயிட்டான்.
ம்.
அவனோட வீரியம் குறையும்.
ம்.
அப்பப்போ பயம் கொடுத்துவான்.
ம்.
பயப்படாதடா, என்னுடைய நாமத்தை சொல்லு,
சரிப்பா. ம்.
Thillaikali அம்மான்னு சொல்லு.
நான் காத்து நிற்பேன், பின்தொடர்ந்து வருவேன்.
சரிம்மா. ம்.
சூட்சுமத்தில் வச்ச கனி
ம்.
உன் பூஜை அறையில்
ம்.
எனக்கு வலது பக்கத்தில் மேல் நோக்கின திசையில நிற்குது.
ம். ம்.
அங்கே வச்ச கனியை கனியை எங்கே வச்ச நீ?
அங்கே தான் வச்சுருக்கான்.
வீட்டு உள்ள.
அவர் சொல்கிற இடத்துல இருக்குதா?
ஆமாம்.
அங்கே வச்ச
சாமியாண்ட தான்.
காத்து நிற்கிறப்போ
சரி அம்மா, அவங்களுக்கு விபூதி போட்டு விடு.
சாமியாண்ட.
தெய்வம் தானே.
உன் குளத்துல பிறந்தவன் ஒதுங்கி காலம் போச்சுடா. பேரை சொல்லி ஏமாத்தின்னு வந்தது.
ம்.
ஆ ஆ.
ம்.
அவன் காலமாகி ஒதுங்கி போயிட்டான்.
ம்.
அவனுக்கு சேர வேண்டிய இடம் சேர்ந்துடுச்சு.
ம்.
நான் சொன்ன காலத்துல இருந்து அவன் கூட இருந்தது வேற.
ஓ.
இசையால என்ன வசப்படுத்துறடி.
ம்.
முறை கொண்டு வழிபாடு கொடு. உன் தாயாதி வழியில இருந்து உன்னை பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. குளத்துல வேற இருந்தாலும் உன் தாயாதி வழியில உக்கரத்துக்கு அதிகமானது, மலை தேசத்துக்கு அதிகாரமானவன், குதிரைக்கு அதிகாரமானவன் பலம் கொண்டு உன் பின் நிற்கிறான்.
அங்கே வாங்க, அங்கே வாங்க.
உன் முதுகுக்கும் பின்னாடி அவனுடைய அருள் இருக்குது. எத்த திசை போனாலும் அந்த திசையெல்லாம் உனக்கு அச்சன்றது இருக்காதடி. எடுத்தது ஜெயமாகும். ஆனா இப்போ அத்தனையும் உனக்கு ஜெயம் இல்லாம போயிட்டு இருக்கு. இருபத்தி ஏழு நாளுக்குள்ள உன் எல்லையில நூத்தி ஒரு கால் மண்டபத்துல நிக்கிறேன். நூத்தி ஒரு கால் மண்டபத்துல நிக்கிறேன். உன் எல்லைக்கும் வடக்கு வட மேற்கு திசையில என்னுடைய ஆலயம் இருக்குது, பழமையானது. அந்த ஆலயத்துல பலம் இருந்து இடம் வரும்போது உக்கிர ரூபத்துல சம்ஹார மூர்த்தியா நான் நிப்பண்டி. அங்க எனக்கு நெய்விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டு வா. பூஜைக்கான முறை அத்தனையும் உனக்கு வழி கொடுக்கிற அருள் உண்டு, உன் உடன் உண்டு. ஆனா என்ன வித்தைக்கு வரல. இருபத்தோரு நாளைக்கு உன் பூஜை அறையில ராஜகனியை பலி கொடுத்துட்டு வா. உன் சொப்பனத்துக்கு அதிகாரம் கொடுக்குற.
சரிம்மா.
சொல்கிறதெல்லாம் செய்யணும்.
சரிம்மா.
சொன்னதெல்லாம் காதில் வாங்கிக்குமா?
நீங்கள் வந்து அப்படியே விட்டுட்டீங்கன்னா கேட்டும் பிரயோசனம் இல்லை அதெல்லாம்.
வச்சுடா.